என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நீ கண்கள் கலங்குவாய். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். உன் முன்னால் இன்று நான் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான புரிதலை நான் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் இந்த காலத்தை உணர்ந்து நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் இது. என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம், உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனையையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் ஒருபுறம். நான் உனக்கென்று என்ன நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நடக்கும் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக எதிர்கொள்ளத் தொடங்கிவிட்டாயானால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கடந்து உனக்காக நான் கொண்டு வந்து தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. நம்பிக்கை என்பது உனக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகிறது என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி தந்துவிடும் அல்லவா? அத்தனையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் அல்லவா? அதனால் இதற்காக எப்பொழுதுமே என் குழந்தை நீ கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது அத்தனையிலும் இருந்து உனக்கு ஒரு சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை சரியாக நடத்தும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான பதிலும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வராகி நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் நிச்சயமாக நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீமையான மனிதர்களையும் நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை தேடி ஒவ்வொருவரும் வருகின்ற நேரம் நான் உனக்கு எல்லா நிலையிலும் இருந்தும் சரியான புரிதலை தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சோதனைகளை தாண்டிய உனக்கு இனிமேல் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும். நிச்சயமாக உனக்கு பெருமகிழ்ச்சியை வெற்றியாக கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்களுக்கு நான் முற்றுப்புள்ளியை வைக்க நினைத்து விட்டேன். உன்னை இந்த வாழ்க்கையில் சோதனைப்படுத்திய பல விஷயங்களுக்கும் நாம் நிச்சயமாக முற்றுப்புள்ளியை இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் வைக்கத்தான் வேண்டும். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இதையெல்லாம் கடந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் நின்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? இப்படி ஒரு செயலை செய்தால் நீ அதற்காக வருந்துவாய், அதற்காக கண்ணீர் விடுவாய். அதை தெரிந்தே செய்வார்கள் தெரியுமா? அதையெல்லாம் நம்மால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நம்மால் இதையெல்லாம் ஒருபொழுதும் நினைத்திடவே முடியாது. மேலும் மேலும் நமக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் இவையெல்லாமும் தந்து கொண்டே இருக்கும். உனக்கானவற்றை உன் முன்னால் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி எல்லா நிலையிலும் நீ உணர்ந்து நீ நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் இருக்கும் பொழுது நான் உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறேன் என்பதனை சற்று புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து நீ இத்தனை காலமும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றிருக்கிறாய் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் வேறறுத்து எது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து அதற்கு தகுந்தாற்போல நீ உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கஷ்டங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற சில விஷயங்களை நினைத்து பார்த்தால் நமக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றும். இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் தர வேண்டாம் என்பது போல ஒரு எண்ணம் உனக்கு தோன்றும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து ஒரு விஷயம் நமக்கு நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்தும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் உனக்கு நான் என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்க நினைப்பேன். அதையெல்லாம் உனக்கு நான் தெளிவாக புரிய வைக்க நினைப்பேன். இனிமேல் நீ எந்த இடத்திலும் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கலக்கம் கொண்டு நீ தவிக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம் மனதை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை ஒருபொழுதும் நிம்மதி என்ற பேச்சுக்கே இடமில்லை. நம்புகின்ற மனிதர்கள் நமக்கு துரோகத்தை செய்வதோடு மட்டுமல்லாமல் செய்த துரோகத்தை காலம் முழுவதுமே மறைத்து கொண்டிருப்பார்கள். நமக்கு தெரிந்தது அவர்களுக்கு தெரியாதல்லவா? அதனால் வாழ்க்கை முழுமைக்கும் இது எப்படியாவது கடந்து சென்று விடத்தான் அவர்கள் நினைப்பார்கள். இனி என்னாலுமே நான் இருக்கும்படி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுத்து மனநிறைவை உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். முன்னின்று ஒவ்வொரு மாற்றத்தையும் உனக்கு நடத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை முறை நீ ஒவ்வொன்றையும் கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை பொறுத்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டாமா? இன்னமும் என் பிள்ளை இவர்களை நீ நம்பிக்கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. இன்னமும் இவர்களை நீ நம்பிக்கொண்டே இருப்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களைத்தான் நீ சந்திக்க வேண்டிய நிலை வரும் என்பதனை நீ மறக்காதே. மேலும் மேலும் உனக்கு பல சோதனைகள் தான் வரும் என்பதனை நீ மறக்காதே. என்னவாகும் என்று நீ நினைத்து கொண்டு வருந்திக் கொண்டிருந்த நேரங்கள் எல்லாமும் முடிந்து இனி உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தும் நேரம் உனக்கு வந்துவிட்டது.
முன்னின்று எந்த நேரத்திலும் நான் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நீ உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமல்லவா? வராகியினுடைய அன்பு அத்தனையையும் உனக்கு எடுத்துச் சொல்வதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வராகியினுடைய அன்பு அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி தருவதை நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். உன் முன்னால் நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் வருவதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ள முடிவு செய்ய வேண்டும். யாரையும் நம்ப வேண்டாம். யாரும் எதையும் செய்வார்கள் என்று ஒருபோதும் என் பிள்ளை நீ எதிர்பார்க்க வேண்டாம். ஒவ்வொருவரையும் நம்பி நீ இழந்தது எல்லாமும் போதும். ஒவ்வொருவரையும் தேடி இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உன் கண் முன்னாலேயே உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். உனக்கான மாற்றத்தை நம்பிக்கையோடு ஏற்படுத்தி தரும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் முன்னின்று நீ பெற்று அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றியும் கொள்வாய். எதையுமே நாம் எப்பொழுதும் சரியான மனநிலையோடு எதிர்நோக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நமக்கு சரியான சந்தர்ப்பங்கள் கிடைக்க பெறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். தெளிவில்லாமல் எதையும் யோசித்து, புரிதலில்லாமல் எதையும் சிந்தித்து மனம் கலக்கம் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் இருக்கின்ற இந்த விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைத்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனநிறைவோடு எதையுமே நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. மனநிறைவோடு எதையுமே நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்காக நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் இது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொண்டால் அது போதுமல்லவா? அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய சூழ்நிலைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? அது ஒன்றே உன்னை நிச்சயமாக வலிமைப்படுத்தும். அது ஒன்றே நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த கலக்கமும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டி வந்திருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு எதையெல்லாம் நடத்துவேன் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
உன்னை தேடி நான் உன் அருகில் இருப்பதை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்வாய். எதை எதையோ கடந்து என் பிள்ளை வாழ்க்கையின் ஒரு நிலைக்கு நீ வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கென்று கை கொடுக்க யாருமே இல்லை என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. உன்னை அன்போடு அரவணைக்கவும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு உணர்த்தவும் உன் தாயாக நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ எதற்கும் கலங்காமல் இருந்தாலே போதும். இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையையும் மேலும் மேலும் உனக்கு பெற்று கொடுத்து விடும் என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் என் குழந்தை நீ உனக்கென்று சொல்லக்கூடிய அத்தனையையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் இந்த தருணம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தட்டும், மனநிறைவோடு உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். அம்மாவின் அன்பினால் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல எதிர்பார்ப்புகளை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி என்ற ஒன்றை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இது. வெற்றி என்ற ஒன்றை இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தயாராக நீ உன்னை மாற்றிக்கொண்டால் அது போதும். இனிமேல் உன்னை நான் வழிநடத்துவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னை நான் எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்துவதை நீ சரியாக புரிந்து கொள்வாய் அல்லவா? யாரும் இல்லை என்று புலம்பியதை எல்லாம் நிறுத்து. நான் இருக்கிறேன். என்னை கண்டால் உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரவில்லையா? இந்த தாயானவள் உன்னை வழிநடத்துகிறாள் என்பதில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கவில்லையா? இதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இதனை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாலே அது போதும். அத்தனையையும் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை தெரிந்து கொள்வாய். என்றுமே நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் முன்னின்று உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையும் உனக்காக நான் கொடுப்பதை உன் கண் முன்னாலேயே கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? அது உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைக்கும். மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தட்டும். மேலும் மேலும் வெற்றி என்ற ஒன்றை உனக்கு சரியாக இந்த வாழ்க்கை உருவாக்கி தரட்டும்.
மனமுடையாமல் நின்று வாழ்க்கையின் நம்பிக்கையை கொண்டு உன்னை நீ முன்னேற்றி கொண்டு வா. எதிலுமே உனக்கு மகிழ்ச்சி கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதை நிச்சயமாக கொடுப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எதையுமே என் பிள்ளை நினைத்து கலங்காதே. உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.